அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே.
அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே. அம்மா என்று அழைத்தவுடன் அருகே நீயும் வருவாயே, சும்மா என்று சொன்னாலும் சுகமாய் முத்தம் தருவாயே.